இன்றைக்கி தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி 67 படத்தோட ப்ரோமோ என்ன அப்படிங்கிற ஒரு சூப்பரான தகவல் வெளியே இருக்குது. ஸோ அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தளபதி 67 படத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுறதுக்கு டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து காஷ்மீர், கொடைக்கானல் ஆகிய பகுதிகளில் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க.
ஆனால்
இதில் முக்கிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி 67 படத்தோட ப்ரோமோ வீடியோவில் ஒரு மேஜைக்கு மேலே வந்து சாக்லேட்ஸ்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்களாம். அதுக்கு கீழே வந்து கத்தியெல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்களாம். இதை பார்த்துட்டு 100 பேர் வந்து அதை நோக்கி வராங்க. சாக்லேட்ஸ் எடுக்கவா இல்லை கத்தி எடுக்கிறதுக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவங்க ஒடியாரும் போது அனிருத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து பயங்கர மாஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் படத்தோட ப்ரொமோ வீடியோவில் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு டைலாக் வந்திருக்கும். அந்த டைலாக் வந்து தளபதி 67 படத்தோட ப்ரொமோ வீடியோவில் வந்து லாஸ்ட்டாக ஆரம்பிக்கலாமா அப்படின்னு பயங்கர மாசாக வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரொமோ வீடியோ வந்து பிப்ரவரி முதல் வாரத்தில் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து கொடுத்துருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.